இந்த மாலை நேரத்திலும் ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிற ஒரு வார்த்தை, நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள். ஆண்டவர் இயேசு அழகாய் ஒரு உவமைப்படுத்துகிறார். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நீங்கள் கொடிகள் என்று ஆண்டவர் இயேசு அழகாய் இந்த இடத்தில் உவமைப்படுத்துகிறார். அப்படியானால் அவர் மெய்யான திராட்சை செடியாய் இருப்பாரானால், நீங்களும் நானும் கொடிகளாய் இருப்போமானால், ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் கர்த்தரில் நிலைத்திருக்க வேண்டும். அன்பானவர்களே, ரட்சிப்பு என்பது முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பது. ஏதோ நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம் என்பதல்ல. சிலர் என்ன நினைக்கிறார்கள், இயேசுவை நாங்கள் நம்பிவிட்டோம், நாங்கள் ரட்சிக்கப்பட்டு விடுவோம் என்று நினைப்பார்கள். அப்படி அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்வின் ஓட்டத்தை அழகாய் சொல்கிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், ஓட்டத்தை முடித்தேன். முடிவு பரியந்தம் நாம் கிறிஸ்துவிலும் விசுவாசத்திலும் அவருடைய அன்பிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் நம்மை வலியுறுத்துகிறது. முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள். நீங்கள் ஆண்டவரோடு கூட நிலைத்திருக்க வேண்டும் என்பது தேவ நோக்கம். காலை ஆராதனையில் ஆதாம் பாவம் செய்த போது எதையெல்லாம் இழந்தான் என்பதை குறித்து சிந்தித்தோம். ஆதாமை உண்டாக்கின தேவன், மனிதனை உண்டாக்கின ஆண்டவர், மனிதன் தன்னோடு கூட உறவாட வேண்டும் என்றும் தம்முடைய சித்தத்தின்படியும் தன்னுடைய வார்த்தையின்படியும் அவன் நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆனால் மனுக்குலம் ஆதாம் பாவம் செய்தான். ஆதாமின் சந்ததி மனுக்குலத்தில் பாவம் வந்தபடியால் மனிதனுடைய நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் பாவங்களாகவும் அசுத்தங்களாகவும் கர்த்தருக்கு எதிராகவும் காணப்பட்டது. நாம் தேவனுக்கு தூரமானோம். ஆனாலும் ஆண்டவர் நம் மீது வைத்த அன்பினாலே சொந்த குமாரனாகிய இயேசுவை அனுப்பி மீண்டும் நம்மோடு சேர்த்துக் கொள்ளும்படி, தம்மோடு கூட இருக்கும்படி பிதாவாகிய தேவன் சித்தம் கொண்டார். ஆண்டவர் இயேசு தமது சீஷர்களை அழைக்கும் போது கூட அவர்கள் எல்லாரும் தன்னோடு கூட இருக்க வேண்டும் என்றே அழைத்தார். இந்த மாலை நேரத்தில் அன்பானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு கூட இருக்கும்படி, கர்த்தரில் நிலைத்திருக்கும்படி, ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நமக்கு பல குடும்ப பொறுப்புகள் இருக்கும், நமக்கு பல எதிர்பார்ப்புகள் இருக்கும், பூமிக்குரிய பல கடமைகள் இருக்கும், பல நினைவுகள் இருக்கும், பல ஆசைகள் இருக்கும், லக்குகள் இருக்கும். அவைகள் எல்லாவற்றிலும் தேவன் நோக்கம் என்ன தெரியுமா? நீங்கள் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும், இயேசுவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும், தேவ அன்பில் நிலைத்திருக்க வேண்டும், தேவ வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும், தேவ சித்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இப்படி நீங்களும் நானும் ஆண்டவரோடு கூட நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விரும்புறீங்க நான் ஆண்டவரோடு நிலைத்திருக்க வேண்டும்? பாருங்க, ஆண்டவரோடு இணைந்திருப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் தேவனோடு கூட இணைந்திருக்க முடியும். எப்படி பாஸ்டர் நான் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறது?
நீங்களும் தேவனும் உறவாட முடியும். நீங்கள் அவர் வார்த்தையை படிக்க முடியும். அவர் வார்த்தையின் சத்தத்தை கேட்க முடியும். அவர் வார்த்தையின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் அவரோடு கூட நெருங்கி நடக்க கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், ஏனோக்கு என்கிற ஒரு மனிதன் தேவனோடு கூட சஞ்சரித்தான். எத்தனையோ பரிசுத்தவான்கள் தேவனோடு கூட நெருங்கி பழகினார்கள். மோசே தேவனோடு முகமுகமாய் பேசினது போல உறவாடினார். அநேக பரிசுத்தவான்கள் தேவனோடு கூட உறவாடி இருக்கிறார்கள். இது பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களும் சரி, புதிய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களும் சரி, தேவனோடு கூட ஐக்கியம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். உங்களுக்கும் எனக்கும் அந்த மகா பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆண்டவரோடு கூட உறவாடுகிற பாக்கியம். அன்பானவர்களே, இயேசு வந்த நோக்கமே நம்மோடு கூட ஒரு உறவை புதுப்பிக்க. தேவனுக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு உள்ளது. அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். எந்த நேரத்திலும் நீங்க அவரை பார்த்து அப்பான்னு சொல்லலாம். எந்த இடத்திலும் நீங்கள் அவரை பார்த்து தேவனே என்று கூப்பிடலாம். எந்த நேரத்திலும் நீங்கள் உரிமையோடு கூட கடவுளை தொழுது கொள்ள முடியும். காரணம், ஆண்டவர் ஒரு உறவை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த உறவை ஏற்படுத்தின தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள். அன்பானவர்களே, நாம் இயேசுவோடு கூட இருக்க வேண்டும். இயேசுவின் வார்த்தையை பற்றி கொண்டு நடக்க வேண்டும். அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படி நாம் அவரில் நிலைத்திருப்பது பெரிய பாக்கியம். அப்படி யாரெல்லாம் அவரில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் ரெண்டு வாக்குத்தத்தங்களை வைக்கிறார். இந்த மாலை நேரத்திலே இந்த ரெண்டு வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் இயேசுவில் நிலைத்திருப்பீர்கள் என்றால், நீங்கள் அவருடைய அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்றால், நீங்கள் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும்
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
அவன் மிகுந்த கனி கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும்
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அன்பானவர்களே, நீங்கள் இயேசுவில் நிலைத்திருக்கும் போது, ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும் போது, அவருடைய அன்பில் நிலைத்திருக்கும் போது, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் பாருங்கள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அன்பானவர்களே, உங்கள் வாழ்வு கனியுள்ள வாழ்வா இருக்கும். உங்கள் வாழ்வு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வா இருக்கும். உங்கள் வாழ்வு அநேகருக்கு ஒரு பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையா இருக்கும். இன்றைக்கு அநேகர் பாருங்கள், வாழ்க்கையின் நோக்கங்களை அறியாமல் வாழ்கிறவர்கள் உண்டு. ஏன் பூமியில் பிறந்தோம் என்று தெரியாமல் வாழ்கிறவர்கள் உண்டு. தங்கள் வாழ்வை கெடுத்துக் கொள்ளுகிற ஒரு கூட்டங்கள் உண்டு. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவில் நிலைத்திருப்பீர்கள் என்றால், ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்றால், உங்கள் வாழ்வு கனியுள்ள வாழ்வாய் மாறும். நீங்கள் இருக்கிற உங்கள் வீடானாலும் வேலை ஸ்தலங்களானாலும் நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்களோடு கூட தேவன் இருக்கிறபடியால், உங்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறபடியால் உங்களை அங்கு தேவன் கனியுள்ள வாழ்க்கை வாழ வைப்பார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். தேவ ராஜ்யத்துக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஆண்டவருடைய அன்பை அநேகருக்கு காண்பிக்கிறவர்களாய் இருப்பீர்கள். உங்கள் மூலமாய் அநேகர் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். சில நேரம் நாம் நினைப்போம், ஆலயத்துக்கு நான் வந்திருக்கிறேன், என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று நீங்கள் நினைப்பதுண்டு. ஆனால் தேவன் செய்கிற திட்டம் என்ன தெரியுமா? நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி தான் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சில நேரம் ஆலயத்துக்கு வருகிறவர்கள் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று கேட்பார்கள். தேவ வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த மாலை நேரத்தில் அன்பானவர்களே, உங்களோடு கூட இயேசு இருந்து உங்கள் வாழ்வை கனியுள்ள வாழ்வாய் மாற்றி உங்கள் மூலமாய் அநேகரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலமாய் அநேக ஜனங்கள், அநேக நண்பர்கள், அநேக குடும்பத்தார்கள் அநேகர் ஆசீர்வதிக்கும்படி நீங்கள் கனியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நினைக்க கூடாது நான் யாருக்கு பிரயோஜனமான ஆளு அப்படி நினைக்க கூடாது. சில நேரங்களில் உங்களை பார்த்து நீங்க ஒன்றும் இல்லை என்று உலகம் சொல்லலாம். ஆனால் தேவன் உங்களை பார்க்கிற எண்ணம் வித்தியாசமானது. நீங்கள் பார்க்கிறது போல ஆண்டவர் உங்களை பார்ப்பதில்லை. தேவன் உங்கள் மேல் வைத்த பார்வை முற்றிலும் மாறுபட்டது, முற்றிலும் வித்தியாசமானது. நீங்கள் நினைக்கிற நினைவுகள் படி தேவன் உங்களை பார்ப்பதல்ல. தேவன் உங்கள் மேல் ஒரு பரந்த நோக்கத்தோடும் பரந்த தரிசனத்தோடும் பரந்த திட்டத்தோடும் அவர் சித்தத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு கனியுள்ள வாழ்க்கை தரும்படி, நீங்கள் அநேகருக்கு கனியுள்ள வாழ்க்கை வாழும்படி தேவன் உங்களை முன்குறித்திருக்கிறார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? நீங்க ஆண்டவருக்குள்ள நிலைத்திருந்தால், ஆண்டவரோடு கூட நிலைத்திருந்தால் உங்கள் வாழ்வு கனியுள்ள வாழ்வாய் மாறும். உங்கள் வாழ்வு வித்தியாசமான வாழ்வாய் மாறும். உங்கள் வாழ்வு மாறுபட்ட வாழ்வாய் மாறும். வேதத்திலே சவுல் என்கிற ஒரு மனிதன் இருந்தான். பாருங்கள், அவன் வேத பாரகன் தான், வேதத்தை அறிந்தவன் தான். ஆனால் இயேசுவை அவன் அறியாத வரை அவன் அநேகருக்கு தொல்லையாகவே இருந்தான். சபையை துன்பப்படுத்தினான். யாரெல்லாம் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறார்களோ அவர்களை வேதனைப்படுத்தினான். சபையை அடித்தான், நொறுக்கினான், அப்படிப்பட்டவர்களை சிறையில் போட்டான். ஆனால் ஒரு நாளிலே தமஸ்குக்கு போகிற வழியிலே இயேசுவை தரிசித்தான், இயேசுவை கண்டான். அவன் வாழ்வு மாறுபட்ட வாழ்வாய் மாறினது. இவனுடைய வாழ்வு பிரயோஜனமற்ற வாழ்வு, அநேகருக்கு துன்பம் வருவித்த வாழ்க்கை. இப்பொழுது இவன் தேவ ராஜ்யத்தை கட்டுகிறான், தேவ சபையை கட்டுகிறான். இவன் மூலமாய் தேவ ராஜ்யம் கட்டப்படுகிறது. அநேகர் சவுலை பார்க்கும்போது இவன் அல்லவா துன்பப்படுத்தினவன், இவன் அல்லவா வேதனை படுத்தினவன் என்று சொல்லி இவன் மாறின மாற்றத்தை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தரோடு இருக்கும்போது உங்களுக்குள் இருக்கிற மாற்றத்தை ஜனங்கள் காண்பார்கள். நீங்கள் ஆண்டவரோடு கூட இருக்கும்போது உங்களுக்குள் வெளிப்படுகிற குணாதிசயங்கள், உங்களுக்குள் இருக்கிற கனியுள்ள வாழ்க்கையை கண்டு அநேகர் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், மீண்டும் இந்த வார்த்தையை சொல்ல நான் தயங்குவதில்லை. நான் ஊழியத்துக்கு வந்த பின்பு ஒரு சில ஆண்டுகள் ஆனது. ஒரு நாள் என்னோடு கூட நெருங்கி பழகின, நான் வாலிப நாட்களிலே வேலை செய்யும் நாட்களிலே என்னோடு நெருங்கி பழகின ஒரு அன்பான சகோதரர், நான் ஊழியத்தில் இருக்கும்போது ஆராதனை நடத்தி முடித்து விட்டு ஆராதனை விட்டு வெளியே வருகிறேன். மதுரை பட்டணத்தில் அப்ப நான் ஊழியத்தில் இருந்தேன். அப்ப நான் வெளியே வரும்போது ஒரு நாள் என் கையை அவர் பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டு கையை குலுங்கி, இளங்கோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா என்று சொன்னார். நானும் என்ன தெரியல சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாரு அப்படின்ட்டு, என்னென்ன நான் நல்லா க்ளோஸாக பழகுறதுனால உரிமையாக கேட்டேன், என்னண்ணே என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா, நான் இப்போ நம்புறேன் ஆண்டவர் உண்மையிலே இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன, அவர் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் விசுவாசி, 25 வருஷம் 30 வருஷம் விசுவாசி. இப்போ என்னை பார்த்து என் கையை குலுக்கிட்டு சொல்றாரு, இப்போ நான் நம்புறேன் ஆண்டவர் என்ன பண்றாரு, உண்மையிலே இருக்கிறார். எனக்கு ஒரு மாதிரி சர்ப்ரைஸா இருந்துச்சு. ஏன்னா இத்தனை வருஷம் சர்ச்சுக்கு வர்றாரு, இத்தனை வருஷம் ஆலயத்துக்கு வர்றாரு, இப்பதான் நம்புறாரா ஆண்டவர் உண்மையில் ஆண்டவர்னு சொல்லி. என்னன்னே இப்படி சொல்றீங்க, என்ன நம்புறீங்க அப்படின்னு. இல்லப்பா, நீ எல்லாம் ஊழியத்துக்கு வந்துட்ட பாரு, நீ எப்படிப்பட்ட ஆளா இருந்த, நீ எல்லாம் மாறினதை பார்த்தா உண்மையிலே ஆண்டவர் இருக்கிறான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது அப்படியானே ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல. நான் வந்து ஒரு பக்கம் ஒரு சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல, நம்மளை வச்சு ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார் என்பதை அநேகர் கண்கள் காணும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த அண்ணனை பார்த்து சொன்னேன், பரவாயில்லண்ணே, உண்மைதான், என் வாழ்க்கையை மாற்றினது ஆண்டவர் தான், என் நிலைமையை மாற்றினது ஆண்டவர் தான். நான் கர்த்தருக்குள் வந்த பின்பு என் வாழ்வு ஒரு கனியுள்ள வாழ்வாய் மாறினது, என் வாழ்வு ஒரு மாற்றமுள்ள வாழ்வாய் மாறினது, என் வாழ்வு ஒரு மறுரூபமான வாழ்வாய் மாறினது. அன்பானவர்களே, உங்களை தேவன் விசேஷமானவர்களாய் வைத்திருக்கிறார். நீங்கள் தேவனால் விசேஷமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஏதோ வாழ்ந்தோம் ஏதோ முடித்தோம் என்ற ஒரு சாதாரண வாழ்வு வாழ நீங்கள் முன்குறிக்கப்பட்டவர்கள் அல்ல. உங்கள் மேல் தேவன் ஒரு பெரிய நோக்கம், பெரிய திட்டம், பெரிய தரிசனத்தை வைத்திருக்கிறார். உங்க மேல தேவன் பெரிய தரிசனத்தை வைத்திருக்கிறார். உங்க வாழ்வு அநேகருக்கு ஒரு கனியுள்ள வாழ்வாய், அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்வாய், தேவ ராஜ்யத்துக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்வாய் இருக்கும் என்றே நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், நீங்கள் அதிகமாய் கனி கொடுப்பீர்கள். நீங்கள் அதிக அதிகமாய் கனி கொடுப்பீர்கள். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் கனியுள்ள வாழ்வு வாழ்வீர்கள். வேலை ஸ்தலத்திலும் கனியுள்ள வாழ்வு வாழ்வீர்கள். சபையிலும் கனியுள்ள வாழ்வு வாழ்வீர்கள். நீங்க எங்க இருந்தாலும் உங்கள் வாழ்வு ஒரு கனியுள்ள வாழ்வா இருக்கும். காரணம், இயேசு உங்களோடு இருக்கிறபடியா. இயேசு உங்களோடு இருக்கிறபடியா நீங்கள் போகிற இடமெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான இடமாய் மாறும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆசீர்வாதமாய் இருக்கும். சில நேரம் நீங்க நினைக்கலாம், நான் செய்யற வேலையில் ஆசீர்வாதம் இல்லை என்று. இல்லை, ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் செய்யற வேலை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் மாறும். ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி உங்களால் ஆசீர்வதிக்கப்படும். யாக்கோபு லாபான் வீட்டிலே இருந்தான். ஆனால் பாருங்கள், அந்த லாபான் கண்டு கொண்டான், யாக்கோபு இருந்த நாளெல்லாம் எனக்கு ஆசீர்வாதமே. காரணம், இந்த யாக்கோபோடு தேவன் இருந்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்குள் இருக்கும்போது நீங்கள் இருக்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் இருக்கிற வீடு, இருக்கிற வேலை ஸ்தலம், இருக்கிற பகுதிகள் நீங்கள் உங்களை கொண்டு தேவன் பல ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? கர்த்தரில் நிலைத்திருக்கிறவர்கள் கனி கொடுப்பார்கள். இரண்டாவது ஒரு வாக்குத்தத்தம் பாருங்கள். யாரெல்லாம் கர்த்தரில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் 7ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆமென், அல்லேலூயா. ஒரு அருமையான வாக்குத்தத்தம் பாருங்கள். ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறார்? நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ, நீங்கள் ஜெபிப்பது எதுவோ அது நிறைவேறும். எத்தனை பேருக்கு இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு விரும்புறீங்க? நம்ம ஜெபிக்கிறதெல்லாம் நடந்தா எப்படி இருக்கும்? ஆமென், சந்தோஷமா இருக்குமா இல்லையா? உங்க ப்ரேயர் பாயிண்ட்ஸ் அதெல்லாம் ஏதாவது எழுதி அப்படி ஜெபம் பண்ண பழக்கம் இருக்கா? நீங்க ஏதாவது ப்ரேயர் பாயிண்ட்ஸ் ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? ஒரு டைரி மாதிரி வச்சு ஏதாவது வச்சு எழுதி பழக்கம், ஜெபம் பண்ண பழக்கம் இல்லையா? ஸ்தோத்திரம். ஒரு நாள் நான் ஆரம்ப நாட்களில் நான் ஒரு குறைஞ்சது ஒரு 15 வருஷம் 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ யதார்த்தமாக ஒரு டைரியில் ஒரு நோட்டில் ஒரு 5-6 பாயிண்ட் எழுதி வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்கிறேன். என்ன நான் சொல்கிற நாள் 2012, 11, 10 அந்த காலகட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். 10க்கு கீழே தான் இருக்கும். அப்போ நான் எழுதி வச்சு ஜெபிச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் வேதாகம பள்ளியெல்லாம் போயிட்டு ஊழியத்துக்கு வந்துட்டு யதார்த்தமாக ஒரு நாள் என் ரூமை க்ளீன் பண்ணும்போது அந்த டைரி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். யதார்த்தமாக அந்த நோட்டு என் கண்ணில் சிக்கிச்சு. ஒரு 5-6 வருடம் தள்ளி இருக்கும், ஒரு 6-7 வருடம் இருக்கும். எடுத்து அந்த நோட்டை திறந்து என்ன எழுதியிருக்கிறேன் பார்க்கும்போது பார்த்தா அந்த ஒரு பேஜில் என்னோட ப்ரேயர் பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. எடுத்து பார்த்தா எல்லாமே நிறைவேறி இருந்திருக்கு. சோத்திரம், ஒரு 6 ஆண்டுல சோத்திரம். அப்பா எனக்கு ஒரு மாதிரி சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. அந்த நாளில் அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம். நான் 2000 அந்த நாட்கள் நான் எழுதியிருந்த நாட்கள், நான் காலேஜ் படித்து அந்த எழுதியிருந்த நாட்கள் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அப்போ நான் நினச்சேன், ஐயோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எழுதி வச்சு கொஞ்சம் ஜெபம் பண்ண விட்டேன் போல அப்படின்னு நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் நாம் கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கும் போது நாம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, நம் ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்கிறவர். நீங்க ஆண்டவருக்குள்ள நிலைத்திருப்பீர்கள் என்றால், கர்த்தரோடு இசைந்திருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும், என் ஜெபத்தை கேட்கிற என் தேவன் இருக்கிறார். சில நேரம் நீங்க நினைக்கலாம், பாஸ்டர் நான் ஆண்டுக்குள்ள இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணி பதில் வரலையே, இன்னும் அற்புதம் நடக்கலையே, அற்புதம் நடந்த மாதிரி தெரியலையே என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆண்டவர் ஒரு குறித்த வேலை வைத்திருப்பார். ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதில் உண்டு.
அத அழகா பொதுவாக வேத பண்டிதர்கள் ஒரு மூன்று காரியங்கள் சொல்வார்கள். சில பதில் உடனே வரும். நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே பதில் வரும். நான் எத்தனையோ பதில் அப்படி பார்த்திருக்கிறேன். செபிச்சு உடனே பதில், செபிச்ச நிமிடத்திலே பதில். ஆச்சரியமா இருக்கும். சும்மா ஒரு வார்த்தை கேட்டிருப்பேன், ஒரே ஒரு வார்த்தை நினைச்சிருப்பேன். ஒரு நாள் இந்த சம்பவம் என்னால மறக்க முடியாது, அதனால நான் சொல்றேன். நான் வீட்டுல உட்காந்துருக்கிறோம். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறோம். பொதுவா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப நான்வெஜ் எடுக்க மாட்டோம். ஏன்னா டயர்டாயிருப்போம். காலையில வந்துருச்சு, எல்லாம் ஆராதனை முடிச்சுட்டு போய் உட்காந்து இனிமேல் எங்கே நான்வெஜ் சாப்பிட்டு சாயந்தரம் Sunday school ministry, evening service ஊழியம். அதனால நார்மலாக நான்வெஜ் சண்டே என்றைக்கு ஏதாவது ஊழியக்காரங்க கெஸ்ட் வரும்போது நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிரயாசப்பட்டு, ஏன்னா அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து காணிக்கை கொடுத்து அனுப்புறதுனால அவங்களுக்காக நாங்கள் பிரயாசப்பட்டு செய்வோம். அப்போ நாங்கள் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் செய்யறது இல்லை. அப்போ ஒரு நாள் நான் யதார்த்தமா ஆராதனை முடிச்சுட்டு போய் உட்காந்துருக்குறோம். உட்காந்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிட்டேன். சரி, உட்காந்தோடனே ஒரு எண்ணம், சரி இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டா நல்லா இருக்கும். சோதரம் என்ன சொல்றது, ஞாயிற்றுக்கிழமை எங்க பிளானே கிடையாது, எங்க வீட்டுல திட்டமே கிடையாது. எங்க அப்படி வேற ஏதாவது ஒரு பிள்ளைகள் ஆசைப்பட்டாலோ நாங்களே என்னைக்காவது விரும்பினாலோ நல்லா நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம இருந்தா கூட போய் வாங்கிட்டு வந்துடலாம், செஞ்சிடலாம். எல்லாம் பண்ணியாச்சு, உட்காந்துருக்கேன். சரி அப்படி அந்த ஆசை வந்தனையும் ஆண்டவரே இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்றேன். கதவை டக்கு டக்குன்னு தட்டுற சத்தம். என்னடா யாரா என்னத்துல கதவை தட்டுறா, வேகமா எந்திரிச்சு கதவை திறந்தா ஒருத்தவங்க சிக்கனோட வந்து கையில கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சொல்லி வாய் முடிக்கல. ஆண்டவரே நான் என்னால நம்ப முடியல. இல்லைங்க, நான் வாங்கிட்டு ஆண்டவருக்கு தான் முதல்ல நன்றி சொன்னேன். ஆண்டவரே நான் மனசுல நினைச்சேன். வேதத்துல பாருங்க, தானியேல் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உத்தரவு புறப்பட்டதா. பாருங்க, சில நேரங்கள்ல சின்ன ஜெபம், சின்ன ஆசை ஆண்டவரை கேட்கும்போது உடனே ஒரு உத்தரவு கொடுப்பார். சில நேரம் பாருங்க, ஆண்டவர் நம்ம ஜெபத்துக்கு நெடுநாள் காத்திருக்க வைப்பார். சில நெடுநாள் காத்திருப்பது போல தெரியும். நடக்கவே இல்லை ஆண்டவரே, நிறைவேறவே இல்லை ஆண்டவரே, இன்னும் நடக்கலையே ஆண்டவரே, எவ்வளவு காலம், இன்னும் எவ்வளவு காலம் இருக்கும். அதான் ஆண்டவர் அதுக்கு உதாரணமே சொல்றாரு, நீங்க சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணணும். நீங்க நடக்கலைன்னு சோர்ந்து போயிடக்கூடாது. பல நேரம் ஜெபிச்சிருப்பீங்க, நிறைவேறலைன்னு சோர்ந்து போயிடக்கூடாது. எனக்கு நல்லா இன்னொரு சம்பவத்தை சொல்றேன். நான் கல்யாணம் முடிச்சப்ப எனக்கு நான் அப்போ ஒரு சபையில ஊழியம் பண்ணனால அங்க எனக்கு ஒரு டூ வீலர் கொடுத்துருந்தாங்க. அந்த வாகனத்தை வச்சுதான் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். அப்ப அது CD 100 நினைக்கிறேன், CD 100 Bajaj. அதை வச்சு நான் ஊழியத்துல இருந்தேன். அப்ப எங்களுக்கு ஒரு ஆசை, சரி ஒரு புது பைக் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் நல்லா ஜெபம் பண்ணோம்.
ஜோம் பண்ணோம், ஜோம் பண்ணோம், ஜோம் பண்ணோம். சரி, ஜோம் பண்ணா மட்டும் பத்தாது, விசுவாசமா செயல்படுவோம்னு சொல்லி என்ன பண்ணேன்னா, சரி கொட்டேஷன் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி, அதுல என்னன்னு தெரியல எங்களுக்கு, யாரு தான் இந்த பைக்கை சொன்னாங்கன்னு தெரியல, ஹோண்டா சைன் வாங்குவோம்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரி ஓகே ஹோண்டா சைன் வாங்குவோம்னு சொல்லி கொட்டேஷன் வாங்கினேன். 1, 2, 3, 4, 5, குறைஞ்ச ஒரு 10 கொட்டேஷன் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். சோத்திரம் 70,000மோ 65,000மோ இருக்கும்போது கொட்டேஷன் வாங்க ஆரம்பிச்சேன். பாருங்க, 10 கொட்டேஷன் வாங்கிட்டேன். ஒரு முறை பாஸ்டர்மா என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் ஷோரூம்க்கு என்னை கூப்பிட்டு போனீங்க அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க. ஏன்னா சும்மா கூப்பிட்டு போக, விலை கேட்க, கொட்டேஷன் வாங்க, இதே வேலையா இருந்தா எப்படி இருக்கும்? சோத்திரம் பாருங்க, இப்படியே எல்லா ஊர்லேயும் கொட்டேஷன் வாங்கிட்டோம். சென்னையில வந்து வாங்கணுமான்னு தெரியும், சென்னையிலேயும் வாங்கணுமா, சென்னையிலேயும் வந்து வாங்கிட்டோம், கொட்டேஷன் வந்து வாங்கிட்டோம். பாருங்க, இப்படி ஜாப் பண்ணிட்டு இருந்தோம். கொட்டேஷனும் ஒரு 10 இடத்துல கொட்டேஷன் வாங்கிட்டோம். கடைசி அங்கே சென்னை வருவித்து வரும்போது அது ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஒரு பைக், ஹோண்டா ஆக்டிவா ஒருத்தர் பிரதர் நான் வந்தப்ப எங்களுக்கு இங்கே வாகனம் இல்லாதனால ஒருத்தவங்க பழைய பைக்கை கொடுத்துட்டாங்க. சரி, இருக்கிற வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதை வச்சு ஊழியம் பண்ணுனா சோத்திரம். பாருங்க, திடீர்னு போறப்ப ஆஃப் ஆயிடும் நடு ரோட்ல. அதுக்கு காய்ச்சி வந்துடும் நினைக்கிறேன். அது கொஞ்சம் சூடெல்லாம் தணிஞ்சு நல்லா தான் திரும்ப ஸ்டார்ட் எடுக்கும். என்ன பண்றது, நடு ரோட்ல அப்படி பைக் வச்சு நின்றுக்கிட்டே இருப்பேன். என்ன பண்ணலாம், தள்ளவா, ஓட்டவா, மிதிக்கவா, ஸ்டார்ட் பண்ணுவா, மிதிச்சு பார்த்தாலும் அதை எடுக்காது. என்ன பண்ணனே தெரியாது. 5 நிமிஷம் அதுக்காக கையை வச்சு ஜோம் பண்ணணும் போல. அது கொஞ்சம் கூல் ஆகிட்டு அதான் ஸ்டார்ட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக். இப்படி 2-3 இடத்துல அப்படி மாட்டிக்கிட்டேன். ஒரு முறை நான் ஆண்டவரே, என்ன ஆண்டவரே இந்த பைக்கை வச்சு நான் என்ன பண்ணனே தெரியலையே அப்படின்னு நான் ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதான் இந்த நான் இப்போ யூஸ் பண்ற ஹோண்டா சைன் பைக்குக்கு நான் ஒரு ரூபா கொடுக்கல, நான் ஒரு ரூபா செலவு பண்ணல, ஒரு ரூபா நான் செலவு பண்ணாம முழு தொகையை எனக்காக கொடுத்து பைக்கை பாஸ்டர் எனக்கு வாங்கி கொடுத்தார். ஒரு ஊழியக்காரர் முழு தொகையை கொடுத்து, உங்களுக்கு என்ன பைக்கு பிடிக்குதோ பாஸ்டர் அந்த பைக்கு கொட்டேஷன் எனக்கு அனுப்பி வைங்க, உங்களுக்கு முழு தொகையை நான் கொடுக்குறேன்னு சொன்னேன். பாருங்க, இதுக்கு எத்தனை வருஷம் நான் ஜெபம் பண்ணேன் தெரியுமா? ரொம்ப நாளா ஜெபம் பண்ணேன். கொட்டேஷன் வாங்கினது எவ்வளவு வருஷம் தெரியுமா? வெறுத்துட்டோம், கொட்டேஷனே இனிமேல் வாங்கக்கூடாது அப்படின்ற கட்டத்துக்கு வந்தோம். ஆனா பாருங்க, கர்த்தர் நன்மையானதை தருவார். அவர் ஏற்ற நேரத்துல, சில நேரம் நீங்க ஜெபித்துக் கொண்டே இருக்கலாம், சில நேரம் உங்களுக்கு நடக்காத மாதிரி தெரியலாம். எலியா பாருங்கள், தேசத்தில் மழையே இல்லை, அவன் முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிறான். குனிந்து எழுந்தால் ஒன்றும் இல்லை, ஜெபித்துதான் எழும்புகிறான், ஒன்றும் இல்லை. முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம், 4, 5, 6, 7ஆம் தரம் பார்க்கும் போது ஒரே ஒரு கையளவு மேகம் மட்டும்தான் இருந்தது. ஒரு விசுவாசம், ஒரு பெருமழை நிச்சயம் கேட்கும். ஆகாப் ராஜாவை முந்தி போகச் சொல், பெருமழை வருகிறது. அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்த மாலை நேரத்தில் ஆவியானவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள். அன்பு மகனே, மகளே, நீ என்னில் நிலைத்திரு, நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நான் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் கர்த்தரில் நிலைத்திருக்கும் போது நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கான பதிலை ஏற்ற வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். அது தாமதித்தாலும் குறித்த காலத்திலே தேவன் உங்கள் வாழ்வில் அந்த நன்மையை காண செய்வார். ஆனால் அவர் எதிர்பார்ப்பதெல்லாம், தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம், நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டும். என்னோடு கூட, என் வார்த்தையில், என் அன்பில், என்னோடு உள்ள உறவில் நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்றால், நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாலை நேரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் கர்த்தரில் நிலைத்திருக்கும் போது உங்களை தேவன் அதிகமாய் கனி கொடுக்க வைப்பார். நீங்கள் கர்த்தரில் நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் உங்க ஜெபங்களை எல்லாம் கேட்டு ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஏற்ற வேளைகளில் பதில் தருவார், பலன் தருவார். உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? இந்த மாலை நேரத்தில் ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அப்படி எல்லாரும் கண்களை மூடி முடிந்தால் எழும்பி நின்று ஆண்டவர் சமூகத்திலே உம்மோடு நிலைத்திருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, உம்மோடு கூட இருக்க என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்.